வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இது வந்து அற்புதமான ஒரு பதிவில் வந்திருக்கு. நிறைய பேர் என்னிடம் கேட்ட கேள்விக்கு பதில் இதை சொல்ல போகிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. புது வீடு கட்டியும் கஷ்டம் தீரவில்லையா? இதுதான் காரணமாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இதுதான் தலைப்பு. புது வீடு கட்டுறது பெருசு இல்லை. என்னை தேடி ஒருத்தர் வந்தாங்க, நேரில் சந்திச்சாங்க. ரொம்ப வீடு கட்டி கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க. பல லட்சங்கள் போட்டு வீடு கட்டிட்டு நம்ம நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, நல்ல தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அனைத்துமே இப்படி கட்டினதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். அந்த வீடு கட்டினதுலேருந்து எங்கள் வாழ்க்கையே நரகத்தில் இருக்கு, என்ன பண்ணுறது சரியில்லைன்னு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நான் ஒரு தாந்திரிக முறையை சொல்லி கொடுத்தேன். அதை செஞ்சு இப்போ என்ன ரீசனாக ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னால் வந்து இப்போ என்ன பார்க்க வந்தாங்க. அவங்க காரில் வந்து இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம்னு வந்து சொன்னப்போ எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது நண்பர்கள். தாந்திரீக பரிகாரம் சொல்லி அவர்கள் சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் அதே போல் நீங்களும் சந்தோஷப்படணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து பயன்பெறணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு போடுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன காரணம், எனத்தினால் அவங்க இப்படி இருந்தாங்கிறத முழு வீடியோவை நீங்கள் இதில் பார்க்கலாம். இது வந்து வாஸ்து பிரச்சனை தான். நீங்கள் வந்து நேராக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி என்னன்னு தெளிவாக பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா வீடு வாஸ்துனால ப்ராப்ளங்கள் உள்ளவர்களும் ப்ராப்ளம் உள்ள கோயில்களும் நிறையாக இருக்கிறது. கோயிலுக்கே இந்த நிலைமைகள் நிறைய வருகிறது. சில சில டைமில் நீங்கள் பாருங்கள், உங்கள் ஊர்லேயே ஒவ்வொரு கோயில் மட்டும் ஃபேமஸாக இருக்கும், கூட்டம் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கோயிலுக்கு கூட்டங்களும் வராது. அது பிரச்சனையினால ஒரு பண்டிகை விழா காலங்கள் கொண்டாட மாட்டாங்க, பூட்டியே கிடக்கும். இந்த மாதிரி நிறைய கோர்ட்டு அங்கே இங்கெல்லாம் போய்கொண்டே இருக்கும். இந்த கோயில்களுக்கே இந்த நிலைமைனா மனிதர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை கொடுக்கும் இந்த வாஸ்துங்கிறது. சில கோயில்களை பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. திருப்பதியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வருது, எவ்வளோ ஜனங்கள் வர்றாங்க, எவ்வளோ காணிக்கை உண்டியலில் போடுறாங்க. அந்த மாதிரி கோயிலும் இருக்குது. ஒரு ரூபா கூட போடாமல் சாமியவே பார்க்காத கோயிலும் உங்கள் ஊர்லேயும் இருக்குது, உலகத்தில் எல்லா பக்கமுமே இருக்குது. ஆனால் அதை வந்து மனுஷன் புரிஞ்சுக்கணும். வாஸ்துக்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் திருப்பதி, தஞ்சாவூர், இப்படி பழனி இப்படிப்பட்ட கோயில்களில் கூட்டம் ஏன் வருதுன்னா வாஸ்துக்கள் கரெக்டாக இருக்கிறதுனால. நம்ம வந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டு என்ன யாருமே மக்கள் வந்து சொந்த ஊரில் வசிக்கிறதில்ல. இப்போ வேலையை தேடி வெளியூர்களுக்கு சென்றுறாங்க. அங்கே போய் அவங்க என்ன ஆயிறாங்க, அங்கேயே செட்டில் ஆகிக்கிறாங்க. அங்கேயே கடனை வாங்கி அதையை வாங்கி இதையை வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாரித்து வீட்டை கட்டிடுறாங்க. கட்டுறப்போ எவ்வளவு தான் அக்யூரேட்டாக கட்டினாலும் ஒரு இன்ச்சு மாறிட்டா அந்த வாஸ்து பலிக்காது, நம்மளை தெருவில் கொண்டு வந்து விட்டுரும்.
அதுக்காகத்தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் வீடு வாஸ்து சரியில்லை என்றாலும், இல்லை கடை வியாபார தொழில்ஸ்தானம் சரியில்லை என்றாலும், இந்த ஒரே ஒரு மூலிகை செடியை வைத்து நீங்கள் அவ்வளவு அற்புதமாக வாஸ்தை சரி செய்து உங்களுடைய வாழ்வில் வளம் பெறலாம். இந்த வீடியோவில் அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்டாங்க, ஏன்னா கஷ்டமாக இருக்குது, இந்த வீடு வாங்கினதுலேருந்து கஷ்டம், தோட்டம் வாங்கினதுலேருந்து கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டால் இதுதான் சில குறைகள், வாஸ்துவின் குறைகள் மட்டும்தான். ஏன்னா எங்கே நம்ம வேலைக்கு போயிட்டு பொழுதுக்கும் சுற்றிக்கிட்டு வந்தாலும் இரவில் தங்குறது வந்து நம்ம ஒரே ஒரு வீட்டில் மட்டும்தான். அந்த வீடு என்ன ஆகுதுன்னா வாஸ்து சரியில்லைங்கிற அந்த வீட்டினுடைய அமைப்பே மாறி போயிடுது. நம்ம குடும்பத்தில் நோய் நொடிகள் வர்றக்க ஆரம்பிக்குது. அப்போ பணம் 10 பைசா வீட்டில் தங்கறதில்லை, வரவுக்கு மேலே செலவு, இப்படியே இருக்கையில் வீட்டினுடைய வாஸ்து கரெக்ட் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா வீட்டு வாஸ்து கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம பல லட்சம் பல கோடி போட்டு வீட்டை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி கட்டுறோம். அந்த வீட்டை நம்ம வந்து ரெண்டாவது இடித்து கட்டுறதுங்கிறது வந்து இயலாத காரியம். அதனால் இந்த சின்ன ஒரு மூலிகை பரிகாரத்தை செஞ்சீங்கனாலே அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து ஒன்றும் இல்லை, பெரிய நீங்கள் அதிகமாக தாந்திரிக இது செலவு அதிகமாக பண்ண தேவையில்லை. இது வந்து பவளமல்லிங்கிற ஒரு மூலிகை தான். இது வீட்டில் வாங்கி இந்த செடியை நேச்சுரலியில் இப்போ கிடைக்கிது. இந்த செடியை வாங்கி வீட்டுக்கு முன்னாடி வளர்த்துட்டு வாங்க. அதே போல் நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வியாபாரமே ஓடலை அப்படிங்களையும் நீங்கள் இந்த செடி இருக்குது, இந்த செடிக்கு காப்பு கட்டி வேற எடுத்துக்குங்க. வர்ற சுக்கிர ஓரையில் எடுத்துக்குங்க. 6 to 7 வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வளர்பிறையாக இருந்தால் நல்லா இருக்கும். அந்த நாளில் பார்த்து வேற எடுத்துக்குங்க. காப்பு கட்டி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பூஜை ரூமில் வச்சு ஒரு வெள்ளித்தாயத்து வாங்கி அடைச்சி அதுக்குரிய மந்திரமும் நான் கடைசி எண்டில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சரித்து நீங்கள் உங்களோட இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். வியாபார ஸ்தலத்தில் கல்லாப்பேட்டையிலேயும் அந்த வேரை கொண்டு போய் நீங்கள் மஞ்சள் பூசி ஒரு குங்குமம் பொட்டு வச்சு நீங்கள் கல்லாப்பெட்டியிலையும் வச்சுக்கலாம். பூஜை அறையிலையும் அந்த வேரை வச்சுக்கலாம். முன்னாடி கடையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் இந்த பவளமல்லி செடியை வளர்த்து வாருங்கள். அவ்வளவு அற்புதமாக பலனளிக்கும். என்ன பவளமல்லி பூவை நீங்கள் மகாலட்சுமி படத்துக்கு மாலையை வச்சு விடுங்க. பெண்கள் தலையில் அணியக்கூடாது. மனிதர்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லது செய்யறத நம்ம தலையில வச்சு அழகு பார்க்கக்கூடாது. மனம்
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம் ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம் ஜன வசியம் சத்துருவசியம் பண வசியம் வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம் மூலிகை வேர் மூலம் அஞ்சன மை மூலிகை மை மூலிகை எந்திரம் அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு. தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
மனம் அற்புதமாக இருக்கும் இந்த பவளமல்லி. இதையே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மகாலட்சுமி படத்தை முன்னாடி வச்சுட்டு டெய்லியும் வாஸ்து சரியில்லை, நம்ம இனி வீட்டை இடிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நான் கொடுக்குற ஒரு மந்திரத்தை இந்த வேற கொண்டே வச்சுக்கோங்க. ஏன்னா சில பக்கம் வந்து டவுனுக்குள்ளே பூச்செடிகள் வளர்த்த முடியாத இடத்துல வீடு கட்டியிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க காப்பு கட்டி அந்த வேரை எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு தினமும் 27 முறை நான் மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து 27 முறை காலை மாலை வெள்ளிக்கிழமை நாள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தீங்கனாலே அவ்வளோ அற்புதமாக இந்த பவளமல்லி உங்களுக்கு வேலை செஞ்சு உங்கள் பிரச்சனையை தீர்க்கு. தாயத்து வேணாலும் சரி, இந்த பவளமல்லி வேறு வேணாலும் சரி, நான் வந்து ஸ்க்ரீனில் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்ககிட்டருந்து காப்பு கட்டி நீங்கள் வாங்கி வச்சு பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது போன்ற ஆன்மீக தகவல் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் தெரியாத நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்திக்க வருகிறேன்.